Hi friends, welcome to Princess K S channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம தென்மலாக்கு தான் வந்திருக்கோம். அது குற்றாலம் தென்காசிக்கு மேலே இருக்கு. அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். அது எப்படி இருக்குன்னு நம்ம சுற்றி பார்க்கலாம், வாங்க போகலாம்.
இதுதான் நாங்கள் தங்கி இருக்க ரிசார்ட். இந்த ரிசார்ட்டோட பேர் கண்டமத் ஹெரிட்டேஜ் ரிசார்ட். இந்த ரிசார்ட்டில் நல்லா ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. இந்த ரிசார்ட்டில் ரெண்டு பெட்ரூம், அப்புறம் ஒரு பெரிய ஹால் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. இந்த ரிசார்ட் ஒரு ரிவர் சைடு ரிசார்ட். அதனால பக்கத்தில் ஒரு ரிவரும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இந்த ரிசார்ட்டில் நிறையா ட்ரீஸு, நடக்கிறதுக்கு இடம்னு நிறையா இருந்துச்சு. அதனால எங்களுக்கு டைம் டக்குன்னு போய். இந்த ரிசார்ட்லேயே காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுப்பாங்க. அதுக்கு நான் இடியாப்பமும் தேங்காய் பாலும் ஊற்றி சாப்பிட்டேன். காம்பினேஷன் செம்மையாக இருந்துச்சு. இந்த ரிசார்ட்லேயே ப்ளே ஏரியாவும் இருந்துச்சு. நான் நல்லா விளாண்டேன். இப்போ நம்ம வந்திருக்க இடம் தான் டீர் பார்க். இந்த டீர் பார்க் நம்ம ரிசார்ட் பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. இங்கே நிறையா டைப்ஸ் ஆஃப் டீர் இருந்துச்சு. புள்ளிமான், நார்மல் மான், அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. எனக்கு இதில் பிடிச்சிருந்தது புள்ளிமான் தான். ஏன்னா புள்ளிமான் தான் என்னைய மாதிரி குட்டியாகவும் க்யூட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் இந்த மானெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த மானுக்கு லீஃப்லாம் கொடுத்தேன். பாதி மான் கொஞ்சம் சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, அது சாப்பிடாம விட்டுச்சு. அதனால நான் அப்படியே போயிட்டேன். இது வந்து இன்னொரு டைப் ஆஃப் மான். இந்த மான் பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு, பெருசாக. இப்போ நம்ம வந்திருக்க இடம் தான் தென்மலா லெஷர் ஜோன். இந்த லெஷர் ஜோனில் நிறையா ஸ்டாச்சூஸ் இருந்துச்சு. லைக் டைனோசர் ஸ்டாச்சு அந்த மாதிரி நிறையா. இது நடந்து போகிறதுக்கு நல்லா இருந்துச்சு. இங்கே இப்படி நடந்து போய்க்கிட்டே இருந்தால் ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட் இருந்துச்சு. அதை பார்க்க தான் நம்ம இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். நடுவில் ஒரு டைனோசர் இருந்துச்சு. அந்த டைனோசர்கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான் நான் இப்படி மலை ஏறி போனேன். இப்போ நம்ம அந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் கல்லடை டேம். இது வந்து ஒரு நல்ல பெருசாக இருந்துச்சு. எனக்கு இது பார்க்கவே பிடிச்சிருந்துச்சு. வியூ பாயிண்ட்டுக்கு இது ஒரு நல்ல இடம். ஃபோட்டோ எடுக்கிறதுனா இதுதான் செம்மையான இடம் நான் சொல்கிறேன். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது ஒரு போர்டு வாக். இங்கேருந்து தான் நம்ம இன்னொரு வியூ பாயிண்ட்டுக்கு போக முடியும். அந்த வியூ பாயிண்ட் பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து ரெண்டு ரிவர் சேர்றது அந்த இடம் தான் இந்த இடம்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற வியூ பாயிண்ட் என்னென்னா ஹேங்கிங் பிரிட்ஜு. இப்போ நம்ம இருக்க இடம் தான் ஹேங்கிங் பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜில் நம்ம நடந்து வரப்போ கொஞ்சம் ஷேக் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அதனால எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இங்கேருந்து அந்த டேமோட வியூ பாயிண்ட் தான் செம்மையாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம ஒரு அடுத்த வியூ பாயிண்ட்டுக்கு போகிறோம். இதுதான் அந்த வியூ பாயிண்ட். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது புனலூருக்கு தான். புனலூரில் இருக்க பிரிட்ஜு தான் இது. இந்த பிரிட்ஜு பேர் தான் சஸ்பென்ஷன் பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜை எயிட்டீன் செவன்ட்டி செவன்லேயே கட்டிட்டாங்க. அப்போ இது எவ்வளோ பழைய பிரிட்ஜ் பார்த்தீங்களா? இந்த பிரிட்ஜு பார்க்க இந்தியா கேட் மாதிரியே இருந்துச்சு. ஒன் டே ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு தென்மலா வரலாம். அது ஒரு பர்ஃபெக்ட் ஸ்பாட். கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், thanks for வாட்சிங்.